ராமநாதபுரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் திருநங்கையர்களுக்கான சிறப்பு முகாம். 10 பயனாளிகளுக்கு 2 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் இலவச வீட்டுமனை பட்டாவினை மாவட்ட ஆட்சித்தலைவர் வழங்கினார். ராமநாதபுரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் இன்று சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமை தொகையின் மூலம் திருநங்கைகளுக்கான சிறப்பு முகாம் மாவட்ட ஆட்சித்தலைவர் விஷ்ணு சந்திரன் தலைமையில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் திருநங்கைகளிடம் கோரிக்கைகள் குறித்த மனுக்கள் பெற்று மனுக்கள் மீது நடவடிக்கை எடுக்க அலுவலர்களுக்கு உத்தரவிட்டார். அதனைத் தொடர்ந்து 10 திருநங்கைகளுக்கு தலா 2 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் இலவச வீட்டுமனை பட்டாக்கள் வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட சமூக நல அலுவலர் தேன்மொழி மற்றும் அரசு அலுவலர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
சிறப்பு முகாம் நிகழ்ச்சியை தலைமையேற்று பயனாளிகளுக்கான நலத்திட்ட உதவிகளை வழங்கிட வருகை புரிந்துள்ள கௌரவமாக அன்பிற்குரிய மாவட்ட சமூக நலத்துறை அலுவலர்கள் தற்பொழுது வரவேற்பு.
என வரவேற்கிறேன். மற்றும் நமது திருநங்கையர்கள், பத்திரிகையாளர்கள், நம்ம அலுவலக பணியாளர்கள், ஏற்பாடு செய்யப்பட்டது இந்த முகாம், சிறப்பு முகாம். இன்று கரும்புக்குடி வேங்கோலி பகுதியில் உள்ள 10 திருநங்கையர்களுக்கு முதலமைச்சரின் மருத்துவ காப்பீடு திட்ட சேவை மையம் மற்றும் தேர்தல் விதிப்பு வட்டாட்சியர் அவர்கள் கலந்து கொண்டு திருநங்கையர்களுக்கு.
அங்கிட்டு மஞ்சள் கலர் சட்டை போட்டு உட்காந்துருக்காங்க.
திருநங்கை கண்ணகி, திருநங்கை சுமையா, திருநங்கை சோபியா, திருநங்கை நன்றி.
அனைத்து திருநங்கைகளுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏற்கனவே ஒரு சில நாளுக்கு முன்னாடி ஒரு சில பேர் வந்து இங்கே கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கு வந்து நிலம் இல்லை, ப்ளஸ் நிலம் இருக்கிறவங்களுக்கு வீடு இல்லை அப்படின்னு இங்கே கோரிக்கை வச்சிருந்தாங்க. நம்மளுடைய மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் இப்போ ஆதார் கார்டு அல்லது எலெக்ஷன் ஐடி கார்டு இருக்கக்கூடிய திருநங்கைகள் பார்த்தா கிட்டத்தட்ட 80லேருந்து 90.